cake நடுவில் தட்டினீங்க அப்படின்னா அழகா வரப்போகுது, அப்படியே க்ரீமியா ஸ்ட்ரக்சரா. இந்த கேக்கை நான் சொல்லும் போதே சில பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க, சில பேர் கெஸ் பண்ணலன்னா திருப்பி ஒரு ஆப்ஷனல் கொடுக்குறேன். இதுக்கு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டுபிடிச்சிட்டிங்களா? இல்ல இல்ல சரி, கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் தட்டிடுங்க. தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. lava cake தாங்க செய்ய போறேன். உள்ள வந்து அந்த எவ்வளவுதான் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து உள்ள கிடைக்காது, அந்த தழுக்கு முழுக்குன்ற ஒரு ஸ்டேஜ். ஸோ அதை வந்து எப்படி செய்யறது, சாக்லேட் உள்ள இன்சர்ட் பண்ணாமே அந்த பேட்டர்ல எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தரப்போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாங் வீடியோஸ் எல்லாமே நீங்க ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஷார்ட்ஸை மட்டும் பார்த்தா எப்படி, லாங்ல தான் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ அதனால எல்லாம் ஏன் வீடியோஸ் இல்லை, எல்லா வீடியோஸும் பாருங்க. சரி சரி வாங்க வாங்க, அந்த கேக்கை நம்ம எப்படி தழுக்கு முழுக்கு மாசா செய்ய போறோம்னு பார்த்துடலாம். இந்த கேக்குக்கு பாத்தீங்க அப்படின்னா அரை கப் சர்க்கரை ஃபர்ஸ்ட் மிக்சியில சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சுகர் பவுடர் அப்படின்னு சொல்லுவோம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுதான் சுகர் பவுடர். ஸோ இதை நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து போக போகுது பாருங்க. சரி இருக்கட்டும், இதை அப்படியே ஒரு ஓரமா வச்சுறேன். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், அக்கா நீங்க என்ன டார்க் சாக்லேட் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பாத்தீங்க அப்படின்னா two M dark compound அந்த சாக்லேட் தான் நான் வந்து யூஸ் பண்றேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா ரிச் டேஸ்ட் அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா இந்த சாக்லேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதை வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்க போறேன். நூறு கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட், இது கூட சாஃப்டான பட்டர் ஒரு ஐம்பது கிராம். பட்டர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்க ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஃபிளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து டபுள் பாயில் மெத்தட்ல மெல்ட் பண்ணி எடுத்துக்க போறேன். பவுல்ல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து கொதிச்சோன்னே இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிறத மேல வச்சிடணும். வச்சிட்டோம்னா இது அந்த பாயில் அந்த ஹீட்லயே வந்து இது மெல்ட் ஆயிரும். ஸோ இதான் வந்து டபுள் பாயில் மெத்தட் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து மெல்ட் ஆட்டும். அவ்வளோதான், மெல்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே வெளியே எடுத்து வைக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு மைதா பவுடர் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஃபோர் கப், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். ஃபர்ஸ்ட் இந்த இன்கிரீடியன்ட் வந்து நான் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். ஜலிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம்ல சர்க்கரை, ஸோ அதை வந்து நான் சேர்த்துக்க போறேன். இதுல பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அது எதுவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. இதையும் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இருக்க இந்த இன்கிரீடியன்ட்லாம் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து என்ன சேர்க்க போறோம் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு மில்க். இது என்ன பால் அப்படின்னு கேட்டீங்கன்னா காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால், ஜில்லுன்னு இருக்க பால் சேர்க்க வேண்டாம். தயிர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்க வினிகர் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா தயிர் நம்ம எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா cake வந்து லைட்டா கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்கிறதுக்கு தான் நம்ம தயிர் சேர்த்திருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்க வினிகர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இவங்க எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லிக்விடா தான் இருக்கும், இந்த மாதிரி லிக்விடா இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கோம்ல சாக்லேட்டு பட்டர், இது வந்து நல்லா கூல் டவுன் ஆனோன்னா இதோட நம்ம சேர்த்துக்க போறோம். இப்போ இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய லாவா கேக்குடைய பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பாக்ஸில் வைக்க போகிறோம். அலுமினியம் பாயில் பேப்பரில். அவங்க கிட்ட அலுமினியம் பாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ், கிளாஸ், ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. cake ஃபர்ஸ்ட் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஜி நம்ம வந்து ப்ரீமீட் பண்ண போகிறோங்க. நீங்கள் குக்கரில் பண்ண போகிறதா இருந்தால் அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஓடிஜி நான் எப்படி ப்ரோக்ராம் ஆன் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நான் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஓடிஜியில் இதான் பத்து நிமிஷம் நான் வந்து ப்ரீமீட் போட போகிறேன். எனக்கு வந்து எப்பயுமே மேல் ராட் கீழ் ராட் இது ரெண்டுமே சேர்த்து தான் வைப்பேன். ஆல்ரெடி என்னுடைய ஓடிஜி பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் வந்து டூ ஹண்ட்ரட் ஹையில் தான் வைக்கணும். ஸோ அதனால் டூ ஹண்ட்ரட் வந்து வச்சுருக்கேன். இது இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ப்ரீமீட் ஆகட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில். ஸோ அதுக்குள்ளேயே நம்ம cake பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம். ஆயில், பட்டர் எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதை டேரெக்டாக நம்ம பேட்டரை வந்து சேர்த்துக்கலாம். கேக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கிண்ணத்தில் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. குழம்பு கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். இந்த பவுலில் வந்து அரை அளவு இருந்தால் போதும். அரைக்கு கொஞ்சம் மேலே இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு சாக்லேட் பீஸ் வந்து இன்சர்ட் பண்ணுவோம். ஏன்னா அது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்ட்டு. ஸோ ஒரே ஒரு இதில் மட்டும் நான் உங்களுக்காக வச்சு காட்டுறேன். ஸோ இதே ஒரு பீஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்போதான் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் அதை வந்து முன்னே ஒன்று மட்டும் உள்ள வச்சிருக்கேன்.
இந்த cake பேக் பண்றதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மற்ற cake மாதிரி இதை ரொம்ப நேரம் பேக் பண்ண முடியாது. கரெக்டா எட்டே நிமிஷம் தான் இதை வந்து பேக் பண்ண முடியும். அதுவும் ஹைல வச்சுதான் பேக் பண்ண முடியும். நீங்க குக்கர்ல பண்றதா இருந்தா குக்கரை வந்து நல்லா ஹை ஹீட்ல வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு லோல வைக்க வேண்டாம், ஹைலையும் வைக்க வேண்டாம், மீடியம்க்கு கொஞ்சம் மேல வந்து கூட்டிக்கோங்க. கூட்டிட்டு வச்சுக்கோங்க. கரெக்டா குக்கரா இருந்தா பத்து நிமிஷம் பண்ணணும். ஸோ குக்கர்ல எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். குக்கர்ல பண்ண தெரியாதவங்களுக்கு ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை வச்சு நீங்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை நெக்ஸ்ட் டைம் நீங்க கேட்கும் போது நான் குக்கர்லயுமே வந்து வீடியோஸ் போடுறேன். ஸோ இப்போ வந்து நான் ஓடிஜில தான் இதை வந்து பேக் பண்ணி எடுக்க போறேன். ஸோ ஓடிஜில எப்படி பண்ணணும்னா சேம் இதே ப்ராசஸ் தான் இப்போ சொல்லி கொடுத்த மாதிரி. இதை இதை வந்து இப்போ நம்ம ஓடிஜில வச்சிடலாம். ஓடிஜி பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் நல்லா ப்ரீஹீட் ஆயிடுச்சு. ஸோ உள்ள வந்து நம்ம ஒரு ரேக், கம்பி ரேக் மாதிரி போகிறோம்ல, அந்த ரேக்ல வந்து இதை வைக்கக்கூடாதுங்க. அதை வச்சிங்கன்னா இது கவுந்து விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி பிளாக் கலர் ரேக் இருக்கும். ஸோ இதில் வச்சுக்கலாம். ரொம்ப நேரமும் ஓடிஜியை திறந்து வைக்கக்கூடாது. ஸோ அதனால கட்ட கட்ட கட்டன்னு உள்ள வச்சிடறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் பத்து நிமிஷம் கொஞ்சம் ஒரு டாட் வந்து குறைச்சி தான் வச்சிருக்கேன். ஸோ எட்டு நிமிஷத்துல இது சூப்பராக ரெடி ஆயிரும். ஆனால் அந்த குட்டி மட்டும் கொஞ்சம் நல்லா பேக் ஆயிருக்கும். ஏன்னா குட்டியோண்டு கொஞ்சமாக ஒரு குவாலிட்டியில் இருக்கனால, இது கொஞ்சம் ஹையில் இருக்கிறனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். சரி, பேக் ஆகிட்டு வரட்டும். நம்மளோட lava cake பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது இப்போ வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ட்ரை பண்ணிடலாம். பார்த்தோன்னே நாக்கு விடுற லெவலுக்கு இங்கெல்லாம் அப்படியே குக்காயி ஆஹா அடி இருக்குங்க. எப்படி சாக்லேட் பார்க்க ஸ்ட்ரக்சரும் சூப்பரா இருக்கு அண்ட் க்ரீமியாவும் இருக்கு. உம் ஆஹா செம்மையா இருக்குதுங்க. ஆஹா சூப்பரா இருக்குதுங்க. ஸோ நம்ம இந்த வீடியோஸ்ல கொடுத்துருக்காரு இன்கிரீடியன்ட்ல கரெக்டா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். நம்ம கிட்ட நீங்க cake ஆர்டர் கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்க. சென்னை வரைக்குமே பர்த்டே cake டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ப்ரௌனிஸ் அண்ட் lava cake இந்த மாதிரி கேக்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா தமிழ்நாடுமே கொடுக்குறோம். அதே மாதிரி பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கனாலும் நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன கேக்லாம் ரெசிபிஸ் போடணும் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். அப்படியே மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ நமக்கு எடுக்க ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். பாய்.